அம்மா கவனிங்கம்மா. ACTIVE வாய்ஸ், PASSIVE voice ஏற்கனவே ஒரு ஃபைவ் ஃபைவ் சென்டென்சஸாக பார்த்தாச்சு. இப்போ மூணாவது பார்ட் பார்க்க போகிறோம். ACTIVE வாய்ஸ்லேருந்து PASSIVE வாய்ஸ் எப்படி சேஞ்ச் பண்ணுறதுன்னு. இந்த PASSIVE வாய்ஸில் ரிக்வஸ்ட்டை பேஸ் பண்ணி, ரிக்வஸ்ட்னா ஒரு கோரிக்கை, ஒரு விண்ணப்பம், நமக்கு தேவைங்கிறத ஒருத்தர்கிட்ட ரெக்வஸ்ட் பண்ணி கேட்கறது, ஒரு விண்ணப்பமாக வைக்கிறது, நம்மளுடைய தேவையை அவங்கக்கிட்ட கேட்கறது. இங்கே பாருங்களேன், சிம்பிள், ஒரு மேக்ஸ் மாதிரி, ஒரு ஃபார்முலா மாதிரி. ACTIVE வாய்ஸில் ப்ளீஸ்னு வந்ததுன்னா PASSIVE வாய்ஸில் you are requested to அப்படின்னு போடுங்க. கொஞ்சம் க்ளோஸ் வாங்க. சப்போஸ் நெகட்டிவ் ஃபார்மாக இருந்தது, ஓகேங்களா, எதிர்மறை எதிர்மறையோடு இருந்ததுன்னா, நாட்னு கொஸ்டினில் வந்ததுன்னா you are requested டுன்னு போட்டு, you are ரெக்வஸ்டட்னு போட்டு நாட் டூன்னு சேர்த்துக்கோங்க. ப்ளீஸ்னு மட்டும் வந்தால் you are requested to. இந்த ப்ளீஸோட நாட்டுங்கிறது வந்ததுன்னா, ப்ளீஸும் நாட்டும் வந்ததுன்னா, நெகட்டிவ் ஃபார்மில் வந்ததுன்னா you are requested அப்படியே இறக்கிக்கோங்க, not to. இது ஒரு ஃபார்முலா மாதிரி இருக்கும். இதை நாம வந்து ACTIVE வாய்ஸ் PASSIVE வாய்ஸில் அப்ளை பண்ணால் உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிடும். இங்கே வாங்க, ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா please assemble in the ground. எல்லாரும் கிரவுண்டுக்கு வாங்கன்னு சொல்கிறாங்க. சப்போஸ் உங்களுக்கு மீனிங் புரியல, இந்த இடத்துல என்ன இருக்கு? Please, please assemble in the ground ACTIVE வாய்ஸ்ல இருக்கு. ப்ளீஸ்னு வந்தா ப்ளீஸ்னு வந்தா ACTIVE வாய்ஸ்ல ப்ளீஸ்னு இருந்தா PASSIVE வாய்ஸ்ல நம்ம என்ன பண்ணோம்? You are requested to. சொல்லுங்க, இங்க ப்ளீஸ்னு இருந்தா இங்க என்ன பண்ணோம்?
You are requested to.
ஓகேங்களா? ப்ளீஸ் ACTIVE வாய்ஸ்ல ACTIVE வாய்ஸ்ல ப்ளீஸ்னு இருக்கு. நம்ம PASSIVE வாய்ஸ்ல என்ன பண்ணோம்? You are requested to. So simple. இப்போ இந்த ப்ளீஸ்ங்கிறத PASSIVE வாய்ஸ்ல போட மாட்டோம். இங்க பாருங்க, you are requested to, இந்த ரிமைனிங் பார்ட் அப்படியே எழுதிங்க. அசம்பிள் ஸ்ட்ரைட்டாக வாங்க, கிராஸ் நிற்காதீங்க. புரியுதுங்களா? ப்ளீஸ்னு இருக்கும், you are requested டுன்னு சேஞ்ச் பண்ணணும்னு சொல்லியிருப்போம். ப்ளீஸ் இருக்கு, ப்ளீஸ் எடுத்தாச்சு. PASSIVE வாய்ஸில் you are requested to, இந்த ரிமைனிங் பார்ட்டு அப்படியே வந்துடுச்சு. ஸோ சிம்பிள். ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம்பிள், ப்ளீஸ் இருக்கு, நாட்டுங்கிற நெகட்டிவும் இருக்கு. ஓகேங்களா? ரொம்ப சிம்பிள். ப்ளீஸ்னா you are requested டூன்னு போட போகிறோம். இங்கே ப்ளீஸ் வந்து நாட் வந்திருக்கு. So simple. இங்கே பாருங்க, you are Requested not இருக்கா? Not to, அந்த ரிமைனிங் பார்ட் அப்படியே எழுதணும். Use
Mobile phone
mobile phones
here.
here, passive voice. புரியுதுங்களா? ப்ளீஸ் வந்திருக்கு, ப்ளீஸ் வந்திருக்கு. You are requested டுன்னு மாத்திட்டோம். Assemble in the ground, assemble the ground as it is எழுதிட்டோம். ப்ளீஸ் வந்திருக்கு, டு நாட்னு வந்திருக்கு. ப்ளீஸ் வந்தா you are requested to, please do நாட்னா you are requested not to. இந்த ப்ளீஸ் டு நாட்க்கு பதில் you are requested not to எழுதியாச்சு. Remaining part use mobile phones here, use mobile phones here. புரியுதுங்களா? So simple. ப்ளீஸ்னு வந்ததுன்னா you are requested to, ப்ளீஸ்னு வந்து நெகட்டிவ் ஃபார்மில் வந்தால் you are requested not to எழுதிட்டு ரிமைனிங் பார்ட் என்ன இருக்கோ அதை அப்படியே எழுதணும். ACTIVE வாய்ஸ்லேருந்து பேசிவ் வாய்ஸ் சேஞ்ச் பண்ணுறது. என்ன டவுட் இருக்குங்களா? Thank you.